ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். மனுஷனும் மிருகமும் இல்லாமல் அவாந்தர வெளியாய் கிடக்கிற இவ்விடத்திலும் இதற்கடுத்த பட்டணங்களிலும் ஆட்டு மந்தையை மேய்த்து மடக்குகிற மேய்ப்பர்களின் தாபரங்கள் உண்டாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனுஷரும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் அவாந்தர வெளியாக அந்த இஸ்ரேல் தேசம் மாறி போனது. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்கிறாங்க, இந்த சிறையிருப்பை நான் திருப்புவேன், இந்த சிறையிருப்பு மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக உங்களோடும் என்னோடும் பேசுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஒருவேளை மனுஷனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை ஒருவேளை அவாந்தர வெளியாய் கிடக்கும் என்றால், அந்த இடத்திலே கர்த்தர் ஆட்டு மந்தையை மேய்த்து மடக்குகிற மேய்ப்பர்களின் தாபரங்கள் உண்டாயிருக்கும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆடுகள் மாத்திரம் உண்டாயிருக்கும்னு சொல்லலை, அதை மேய்க்கிற மேய்ப்பர்கள் மாத்திரம் உண்டாயிருப்பாங்கன்னு சொல்லலை, அவங்க தங்குகிற தாபரங்கள் உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்படின்னா என்னன்னா அல்டிமேட் பிளெஸிங்ஸ். அல்லேலூயா. இது கர்த்தர் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு காலமாக, ஒரு வேளையாக இது இருக்கிறது. பிரியமானவர்களே, வெட்கத்தை அனுபவித்த சகல தேசங்களிலும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாகச் செய்வேன் என்று சொல்லி நேற்றைய தினத்திலே கர்த்தர் நம்மோடு கூட பேசினார். இன்றைய தினத்தில் ஆண்டவர் பேசுகிற காரியம் என்னவென்றால், இத்தனை நாட்களும் அவாந்தர வெளியாக பாலைவனமாக நம் வாழ்க்கை, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை இருந்தது என்றால், இனி நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய வயல்வெளியின் ஆசீர்வாதங்களை நாம் பார்க்க போகிறோம். அல்லேலூயா. வயல்வெளியாக மாத்திரமல்ல, காட்டை போல செழிப்பான ஆசீர்வாதங்களை நாம் பார்க்க போகிறோம். ஆமேன். பிரியமானவர்களே, ஏனென்றால் கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் நடத்தின பாதைகளிலே அது அந்த அந்த காரியங்களுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு முழுமையாய் தன்னை ஒப்பு கொடுத்து வாழ்ந்திருந்தாலும் சரி, தாழ்ந்திருந்தாலும் சரி, சுகத்திலும் சரி, சுகவீனத்திலும் சரி என்று சொல்லி கர்த்தருடைய முகத்தையே நோக்கி பார்த்து வந்த தேவ பிள்ளைகள் நிச்சயமாகவே இனி வரும் நாட்களிலே மகா பெரிய ஆசீர்வாதங்களை, அதிகாரங்களை, சந்தோஷங்களை, சமாதானத்தை, மாத்திரமல்ல வெற்றியை, மாத்திரமல்ல பவர், அதிகாரங்களை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறார்கள். ஹல்லேலூயா. அதிகாரமுள்ள இடங்களிலே கர்த்தர் அவர்களை அமரச் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் கர்த்தர் வைக்கப் போகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா நீங்க சொல்லியிருக்கீங்க ராஜா, ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம் கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று வேதத்துல சொன்னபடி தகப்பனே, ஆகாது வேண்டாம் என்று எங்களை தள்ளினவர்கள் ஆண்டவரே, இதோ இந்த நாட்களிலே ஆண்டவரே அதிசயப்பட்டு பார்க்கும்படியாக நீர் அற்புதங்களை செய்கிறபடினால உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இதோ இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில என் தகப்பன் மகா பெரிய அதிசயங்களை காண பண்ண போகிறபடினால உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த கடற்கரையின் ஏராளமான ஜனத்தை உடைய பிள்ளைகள் பக்கமாய் திருப்ப செய்கிறபடினால ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம் அப்பா. மீட்பரும் இரட்சகருமாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பரிசுத்த ஜீவனுள்ள ஜீவன் தந்த பிதாவே, ஆமேன். God bless you. உங்கள் அன்பு சகோதரி திருமதி எஸ் தயாமலர்.